திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி எழுபத்தி ஏழாவது திருப்பதிகம் திருக்கொச்சைவயம். திருமுறை மூன்று எண்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இந்த பதிகம் ஒரு அற்புதமான பதிகம். ஏன்னா தன்னுடைய நெஞ்சுக்கு சுவாமி நீதி சொல்றார். அதாவது அவருடைய நெஞ்சு அப்படிப்பட்டதானா இல்லை. ஞானிகளெல்லாம் நம்முடைய குற்றத்தை தன் மீது ஏற்றி சொல்லக்கூடிய நிலையிலே உள்ள அருளாளர்கள். அந்த வகையிலே தன்னுடைய நெஞ்சுக்கு நீதி சொல்வது போல இந்த பதிகத்தை சம்பந்த பெருமான் பாடியிருக்கிறாங்க. நாமெல்லாம் நமக்கு ஒரு நீதி சொல்வதாக எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அது சிறப்பு. திருச்சிற்றம்பலம். திருந்து மா களிற்றின மறுப்பொடு திரள் மணி சந்தம் உந்தி குருந்து மா குரவம் குடசமும் பீலியும் சுமந்து கொண்டு. எது? காவிரி. காவிரி எப்படி வராங்க? யானையினுடைய தந்தமும் மறுப்புன தந்தம், ரத்தின மணிகளையும் சந்தனங்களையும் மாமரங்களையும் குரவ மரங்களையும் குடசம்னா மரமல்லிகளையும் சுமந்து, பீலியும்னா மயில் தோகைகளையும் சுமந்து கொண்டு வரக்கூடிய பெரிய கோட்டாறு. அது கோட்டாறுனா கரை, நெடிய கரை உடைய காவிரி. நிறந்து மாவயல் புகு நீடு கோட்டாறு சூழ். இல்லை வயல்களெல்லாம் நீர் நிரப்ப வைக்கக்கூடிய அப்படிப்பட்ட அந்த கரை புரண்டு ஓடக்கூடிய காவிரி. அங்கே ஓரத்தில் தான் கொச்சை மேவி. இந்த பதினா பனிரெண்டு பேர்களில் கொச்சை வயம்ங்கிறது சீர்காழியினுடைய பெயர். அது கொச்சை மேவி பொருந்தினார் திருந்தடி போற்றி வாழ் நெஞ்சமே. நம்முடைய எண்ணங்களை எல்லாம் சீர்படுத்தி திருத்தி வாழ வைக்கக்கூடிய திருவடி, முக்தி பெறுவதற்காக பொருத்தம் செய்து இறைவன் திருவடியை தரக்கூடிய திருவடி. அந்த திருவடியை போற்றி வழிபடு நெஞ்சமே, என் நெஞ்சே பெருமானை வழிபடு. அப்படி பண்ணா புகழ் அது ஆகுமே. அதான் உண்மையான புகழ். ஏனைய புகழெல்லாம் புகழ் அல்ல. ஏலமார் இலவமுடு இன மலர் தொகுதியாய் எங்கும் நுந்தி கோலமாமிளகொடு கொழுங்கனி கொன்றையும் கொண்டு கோட்டாறு. ஏலக்காய் லவங்கம் நிறைய மலர்கள் எல்லாம் சுமந்து கொண்டு உந்தி தள்ளி மிளகு செடிகள் எல்லாம் மாமரம் மிளகு கொழுங்கனி நல்ல பழுத்த பழங்கள் கொன்றை இவையெல்லாம் கொண்டு வரக்கூடிய கோட்டாறு. ஆலியா வயல் புகும் மனிதரு கொச்சையே நச்சி மேவும் நீலமார்கண்டனை நினை மட நெஞ்சமே.
என்ன அருமை, அப்படியே ஆரவாரித்துட்டு வருமா. அப்படியே வயலெல்லாம் நீர் நிரம்பி அழகிய இந்த கொச்சை, அதில் நச்சி மேவும், நச்சுதெல்லாம் விரும்பி சாமி அங்கே அமர்ந்தார். நீலகண்டன், அந்த நஞ்சுண்ட கண்டனை நினை மடநெஞ்சே, என் நெஞ்சமே இப்படி அறியாமையில இருக்கியே, இப்படி அந்த நெஞ்சமா இருக்கியே, அதனால சுவாமியை நினைச்சு நீ அறிவு பொருளா மாறு. அஞ்சல் நீயே, நீ அஞ்ச வேண்டியதே இல்லை அப்படின்னு சொல்லிட்ட. ஆக நீ இறைவனை நினைச்சின்னா உனக்கு அஞ்சம்ன்றது வராது. பொண்ணு மாமணி கொடித்து ஏறி புனல் கரைவாய் நுரைகள் உந்தி, அதை பொண்ணும் மாமணிகளையும் அப்படியே எடுத்து வந்து எரியக்கூடிய அலைகள் அடிக்கக்கூடிய நீர் அப்படியே கரைகள் வாய் நுரைகள் உந்தி கன்னிமார் முளை நலம் கவர வந்து ஏறு கோட்டாறு சூழ அப்படி நுரைச்சிக்கிட்டு வருமாம். அவ மகளிர்களெல்லாம் தன்னுடைய வாசனை திரவியங்களை எல்லாம் திருமேனியிலே அவ மேனியிலே பூசும்போது அந்த அதை எல்லாத்தையும் அதை அந்த அந்த காவிரி என்ன பண்ணுவாங்களாம், அந்த வாசமான நலம்கள் இந்த வாசனை திரவியங்களை எல்லாம் கூட எடுத்துட்டு போயிடுவாங்களாம். அப்படிப்பட்ட அந்த காவிரி. மன்னினார் மாதொடும் மருவு இடம் கொச்சையே மருவின் நாளும் முன்னை நோய் தொடருமாறு இல்லை கான் நெஞ்சமே அஞ்சல் நீயே. இங்கேயே நிலைத்து மாதோடு உமையோடு இருந்த கொச்சை வயத்தை நீ வழிபடுங்க. மருவி நாளும் வழிபட்டா முன்னை நோய் தொல்வினை தொடராது, பவதொடர்க்கை வெல்வாம். பவம்னா பிறப்பு, பிறப்பை வெல்லிடலாம். அந்த பிறப்புங்கிற தொடர்ச்சி நீங்கிடும் பாருங்க. நெஞ்சமே அஞ்சல் நீ அஞ்ச வேண்டியதே இல்லை. கந்தமார் கேதகை சந்தனக்காடு சூழ் கதவி மாடே. கதலினா வாழை மரங்களை, சந்தனங்களை, கேதகைனா தாழை, நல்ல சுகந்தம் மனம் வீசக்கூடியவைகளெல்லாம் வந்து மா வள்ளையின் பவரளி கோலையை சாடி ஓட, அப்படி வரும்போது மாமரமும் அந்த வள்ளி கொடிகள் எல்லாம் குவளை மலர்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடக்கூடிய அந்த காவிரி. கொந்துவார் குழலினார் குதிகொள் கோட்டாறு சூழ் கொச்சையே. அந்த ஆற்றில நல்ல பூங்கொத்து அணிந்த கூந்தலையுடைய பெண்கள் எல்லாம் குதித்து விளையாடக்கூடிய அருமையான இந்த கோட்டாறு ஆறு சூழ்ந்த கொச்சை வயல் மேவிய எந்த யார் அடி நினைந்து என் தந்தை சிவபெருமானுடைய திருவடியை நினைந்து உய்யலாம் நெஞ்சமே அஞ்சல் நீயே. நீ அஞ்ச வேண்டியதே இல்லை நெஞ்சமே. இப்ப நெஞ்சம் யாருக்கு சொல்றாரு? நமக்கு சொல்றார்.
நம்ம பயப்பட வேண்டியதில்லை, பெருமான் அடியை நினைங்க. உய்யலாம், இந்த பிறவிங்கிற பெருநோயிலிருந்து நீந்தி கரை சேரலாம். மறை கொளும் திரளினார் ஆகுதி புகைகள் வான் மிண்ட மிண்டி வான் அண்ட மிண்டி சிறை கொளும் புனலணி செழுமதித்திகள் மதில் கொச்சை தன்பால். அப்படியே மறை ஓதுறதுல ரொம்ப திறமசாலிங்க. பூரணாகுதி கொடுத்த உடமா இருப்பாங்க. அந்த புகைகள் எல்லாம் வானில் போய் அப்படியே அடைச்சி நிற்குமா. அப்படிப்பட்ட ம மிண்டி ஆனால் மண்டி நிற்கக்கூடிய புகை. சிறை கொளும் புனலடி, நல்ல மடையில் நல்ல நீர்நிலைகள் எல்லாம் தேங்கி இருக்கக்கூடிய அற்புதமான மடைகளோடு கூடிய அழகிய செழு மதிதிகள் மதில் கொச்சை தன்பால். நிலவு வந்து அப்படியே அந்த மதிலை வந்து முட்டக்கூடிய அளவுக்கு உயர்ந்த மதில்கள் சூழ்ந்த கொச்சை பயம் இந்த சீர்காழி. உறைவிடம் என மனமது கொள்ளும் பிரம்மனார் சிரமறுத்த இறைவனது அடியினை இறைஞ்சிவாள் நெஞ்சமே அஞ்சல் நீயே. அப்படிப்பட்ட சிவபெருமான் தன்னுடைய சிந்தை கொள்ளும், அவர் ரொம்ப எழுந்தருளும் ரொம்ப வேட்கையோடு அமர்ந்த இந்த இடம். பிரம்மனுடைய சிரமறுத்த சிவபெருமானுடைய திருவடியை நினைத்து வாழு நெஞ்சமே அஞ்சல் வேண்டாம், உனக்கு அஞ்சல் வே வராது, அச்சமும் வராது, நீ அஞ்ச வேண்டியதும் இல்லை. சுற்றமும் மக்களும் தொக்க அத்தக்கனை சாடி அன்றே. ஒரே சுற்றம் மக்களுமா இருந்து தான் தான் பெருசுன்னு ஆடிக்கிட்டு இருந்தான் தக்கன். அவன் வேள்வி காலி, அவனையும் முடிச்சிட்டார். உடனே என்ன பண்றாருன்னா உமைய உற்ற மால் வரை உமை நங்கையை பங்கமா உள்கினான். தட்சனுடைய மகளாயிருந்த அந்த பார்வதியை என்ன பண்றாங்க, இமவான் மகளான பர்வதவர்த்தினியாக சுவாமி மாத்துறார். அந்த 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 கேதையில நீக்க, குற்றத்தை நீக்கும்படியாக செய்து இமவான் மகளாக வைத்து அதற்கப்புறம் சுவாமி மணம் முடிக்கிறார். மனம்னா உடனே திருமணம், நம்ம கல்யாணம் பண்ற மாதிரி பல தடவை சொல்லியிருக்கேன். திருக்கல்யாணம் வேற, கல்யாணம் வேற. ஈரு உடல்கள் சேர்வது திருமணம் பண்ணிக்கிறாது, அதுதான். அந்த ரெண்டு வருஷத்து இன்னொரு உடலில் பிறக்கிறதுக்கு. இது அப்படி இல்லை. இது வந்து உயிர் வந்து பேருயிர், இறைவனுடைய கலக்கிறது. நம்ம மாதிரி உயிர் அல்ல, அது பேருயிர் தான் இறைவனை கலக்க முடியும். ஆக இந்த உயிராக இருக்கக்கூடிய சாதாரண நிலையிலிருந்து ஒரு பேருயிராக மாறி சிவபெருமான் இறைவனின் ஒருவன் ஒருவனான இறைவனிடத்திலே திருவடியில் சேர்வதுதான் திருக்கல்யாணம். கலினா இன்பம், ஆணம்னா பெருக்கம், திருனா சிவம். சிவத்தோடு இணைந்து பேரின்பத்தை நுகர்வதுதான் திருக்கல்யாணம். உடனே கல்யாணம் பண்ணிட்டாரு, அவர் ரெண்டு பிள்ளைங்க பிறந்துருச்சு, இதெல்லாம் சொன்னால் அப்போ இன்னும் நம்ம ஏபிசிடி கூட வரலன்னு அர்த்தம். வேற ஒன்றும் இல்லை, ஆனா அவனாலேயே நிற்கிறோம் அப்படின்னு அர்த்தம்.
சுற்றமும் மக்களும் தொக்க தக்கனைச் சாடி உற்ற மால்வரை உமை நங்கையை பங்கமா உள்கினான். ஓர் குற்றமில் அடியவர் குழுமிய வீதி சூழ் கொச்சை மேவி நல்தவம் அருள்புரி நம்பனை நம்பிடாய் நாளும் நெஞ்சமே. முதல்ல நீ நம்பிக்கை வை பெருமான் மேல, நம்பன் நம்ம நம்பிக்கைக்குரிய பெருமான் மேல நம்பிக்கை வை. நாளும் நெஞ்சே எப்போதும் அந்த நம்பிக்கையை விட்டுறாதப்பா. குற்றமில்ல அடியவர் குழுமிய, எப்போதும் அந்த வீதியில குற்றமே இல்லாத அடியார்கள் ஒரே கூடி பெருமானுடைய பெருமையை தவிர வேறு எதுவும் பேச மாட்டாங்க. நல் தவம் புரி அருள் புரி நம்பன், நல்ல தவத்தோருக்கு அருள் புரியக்கூடிய நம்ப நம்பன் நம்பிக்கைக்குரிய பெருமானை நாளும் நெஞ்சே நினை நீ. கொண்டாலார் வந்திட கோலவார் பொழில்களில் கூடி மந்தி கண்டவார் களைபிடித்து ஏறி மாமுகில்தனை கதுவு கொச்சை. இந்த மாதிரி அருமையாக பாருங்க. மந்தின்னா அந்த குரங்குகளை என்ன பண்ணுன்னா இந்த மூங்கில பிடிச்சி விறு விறுன்னு ஏறி போய் அந்த அந்த மேகத்தை போய் பிடிக்குமா. அதான் கொண்டலாரன் வந்திடன்னா மேகங்கள்லாம் வர அப்படியே கோலம் அழகான பொழில்களிலே கூடி இந்த குரங்குகள் எல்லாம் என்ன பண்ணுவோம்னா மூங்கில் மேலே ஏறி மேகத்தை போய் கையால் பிடிக்கக்கூடிய அவ்வளவு வளமிக்க கொச்சை. அண்டவானவர்களும் அமரரும் முனிவரும் பணிய ஆழமுண்டமா கண்டனார் தம்மையே உள்கு நீ அஞ்சல் நெஞ்சே. அஞ்சமே படாத. ஆனா நீ செய்ய வேண்டியது என்னன்னா உள்குதல் வேணும். அவரை நீ நினைக்கணும் அப்படின்னு நினைச்சினா எப்படிப்பட்ட பெருமானை அண்டவானவரும் அமரர்களும் முனிவர்களும் பணிந்து வழிபடக்கூடிய ஆழமுண்ட நம்முடைய விஷயத்தை நமக்காக பருகின சிவபெருமானுடைய கண்டன் நீலகண்டனை நினை. அடல் எயிற்று அரக்கனார் நெருக்கி மாமலை எடுத்து ஆர்த்த வயல்கள் உடல் கெட திருவிரல் ஊன்றினார் உறைவிடம். எப்படிப்பட்ட இடம் பாருங்க. ராவணன், அதான் அடல்னா இந்த வலிய பல்லுடைய ராவணனை நெருக்கி கைலாயமலை எடுத்து ஆர்த்த வாய்கள், அந்த எப்படிப்பட்ட போய் கைலாயத்தை எடுத்தனால வாய் உடல் கெடும்படியாக திருவிரல் ஊன்றினார், விரல் தான் ஊன்றினார். அப்படிப்பட்ட பெருமானுடைய உறைவிடம் ஒளிகொள் வெள்ளி மடல் இடை பவளமும் முத்தும் தொத்து வன் புன்னை மாடே பெடையொடும் குறுகினம் பெருகுதன் கொச்சையே பேடு நெஞ்சே. அப்படியே வெள்ளி மலை போல சுவாமி திருமேனி, அதில் பவளம் முத்து எல்லாம் கோ பூங்கொத்து எல்லாம் சேர்த்து வளமையான புன்னை மலர்களோடு இந்த மாடேனா அருகிலே பெடையொடும் குறுகினம், அங்கே வந்து ஆணும் பெண்ணுமாக அந்த பறவை இனங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய அந்த கொச்சை வயம் பேடு நெஞ்சே வழிபடு நெஞ்சமே.
அரவினில் துயில் தரும் அரியும் பாம்பிலே படுத்திருக்கக்கூடிய திருமாலும் நல் பிரம்மனும் அன்று அயர்ந்து அப்படியே டயர்டாயிட்டாங்க, அப்படியே சோர்ந்துட்டாங்க. குறைகழல் திருமுடி அளவிட அரியவர். குறைகழல்னா இர சின்ன ராணா போட்டால் என்ன, மெல்லினம் போட்டால் ஓசைன்னு அர்த்தம். பெரிய ராவணா போட்டோம்னா வல்லினம் போட்டோம்னா குறைவுடையதுன்னு அர்த்தம். இது குறைகழல்னா ஒலிக்கும் திருவடி, எப்போதும் பாதச் சிலம்பொலி காட்டிய பரிசும். அப்படிப்பட்ட ஒலிக்கக்கூடிய திருவடியையும் திருமுடியும் அளவிட அரியவர். அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கவே முடியாது, திருவடியும் திருக்கழலையும். கொங்கு செம்பொன் விரிபொழில் இடை மிகு மலை மகள் மகிழ்தர வீற்றிருந்த கரிய நல் மிடருடை கடவுளார் கொச்சையே கருது நெஞ்சே. கொங்கு செம்பொன் விரிபொழில்னா நல்ல மனம் மிகுந்த தேன் நிறைந்த மலர்களிலே மர அந்த மகரந்த பொடிகள் எங்கும் சோலையெல்லாம் நிறைஞ்சி இருக்கான். அப்படி இருக்கக்கூடிய மலை மகள் மகிழ் தர வீட்டிருந்த உமையாள் மகிழும்படியாக இருந்து வீட்டிருக்கின்ற கரிய நல் மிடரு, மிடர்னா கழுத்து, நஞ்சுண்ட கஞ்சன கண்டனாக இருக்கக்கூடிய கடவுள் கொச்சை ஏ கருதி நெஞ்சே. அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய கொச்சை வயத்தே எப்போதும் கருதி நினை நெஞ்சமே. கடுமலி உடல் உடை அமணரும், ஒரே குளிக்காம துர்நாற்றம் அடிக்கக்கூடிய சமணரும், கஞ்சி உண் சாக்கியரும், கஞ்சி மட்டும்தான் சாப்பிடுவாங்க, அந்த கஞ்சி சாப்பிட்டுட்டே அப்படி அவங்க பௌத்தரும், இடும் அற உரை தனை இகழ்பவர், சாமி போப்பா உங்க வேலையை பார்த்துட்டுன்னு சொல்லி அதை தூக்கி போட்டுருவார். கருது நம் தம் நம் ஈசர் வானோர் நடுவு உரை நம்பனை, வானவர்களெல்லாம் வந்து வழிபடக்கூடிய கருதக்கூடிய ஈசன் நடுவுரை நம்பன என்ன, அது என்ன உயிருக்குயிராயிருந்து உறவாடக்கூடிய நம்பன், அருள் செய்யக்கூடிய பெருமானை நால் மறையவர் பணிந்து ஏத்த, நான் மறைகளும் தெளிந்தவர்களெல்லாம் கூட பெருமானை பணிந்து ஏத்தி தான் ஆகணும். ஏத்த ஞாலம் உடையவன் கொச்சையே உள்கி வாழ் நெஞ்சமே. இந்த அண்ட சராசரத்தெல்லாம் படைத்த பெருமானாச்சே, அப்படிப்பட்ட பெருமானை கொச்சையிலே இருக்கக்கூடிய பெருமானை ஊழ்கினா தியானித்து எண்ணி வாழ் நெஞ்சமே அஞ்சல் நீ அஞ்ச வேண்டியதே இல்லை. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. காய்ந்து தம் காலினால் காலனை செற்றவர். காய்ந்து அது அப்படியே மார்க்கண்டேயனை பிடிக்க வரார் யமன். அவர் அப்படியே கோபத்தில் காலால் அப்படி தூக்குனார், மூச்சை விட்டார் காலன் யமன். கடிகொள் கொச்சை, நல்ல மனம் நிறைந்த கொச்சை இந்த சீர்காழி. ஆய்ந்து கொண்டு இடம் என இருந்த நல் அடிகளை, நல்லா ஆய்ந்து ஆய்ந்து இந்த இடத்துல அமர்ந்த எம்பெருமானை தலைவனை ஆதரித்தே போற்றி வழிபட்ட ஏய்ந்த தொல்புகழ் மிகும் எழில் மறை ஞான சம்பந்தன் சொன்ன தொல்புகழ் மிகும் எழில் மறை அப்படி இன்னைக்கு இல்லை, நேத்தில் ஆதியிலிருந்தே உயர்ந்த வேதத்தையும் கொண்ட ஞான சம்பந்தன் சொன்ன வாய்ந்த இம்மாலைகள் வல்லார். அப்படிப்பட்ட நான்மறைகளும் மிகும்படியான செந்தமிழிலே ஓதிய இந்த தமிழ் மாலையை வல்லார் பாடக்கூடியவங்க நல்லர், ரொம்ப நல்லவர்களே. வான் உலகின் மேலே அவங்களுடைய புகழ், அவர்களுடைய நிலை எப்படி என்றால் வானோர்க்கும் மேல் உலகம் போகும் அப்படின்னு என்ன அர்த்தம்? சிவபெருமான் திருவடிகளை சேர்க்கும். திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.